குடியரசு முன்னாள் துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் ராஜஸ்தான் மாநில சட்டப்பேரவையில் ஓய்வூதியத்திற்காக விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கர் உடல்நலனை காரணம் காட்டி கடந்த மாதம் திடீரென ராஜினாமா செய்தார். அதன் பிறகு அவர் எங்கிருக்கிறார் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றன. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் ராஜஸ்தான் மாநில சட்டப்பேரவையில் ஓய்வூதியத்திற்காக ஜெகதீப் தங்கர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு கிஷன்கர் தொகுதி எம்எல்ஏவாக ஜெகதீப் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் ஒப்புதல் கிடைத்தால் அவருக்கு மாத ஓய்வூதியமாக நாற்பத்து மூன்றாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது தவிர குடியரசு துணைத் தலைவர் பதவிக்காகவும் ஜெகதீப்பிற்கு ஓய்வூதிய சலுகைகள் வழங்கப்படும்.
மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸின் இல்லத்தில் நடந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். தனது குடும்பத்தினருடன் தேவேந்திர பட்னாவிஸின் இல்லத்திற்கு வந்திருந்த அமித்ஷா விநாயகரை பிரார்த்தனை செய்தார்.
वक्रतुंड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं पूर्वी प्रेम कृपा जयाची.
முன்னதாக அவர் தனது மகனும் ஐசிசி தலைவருமான ஜெய்ஷா மற்றும் குடும்பத்தினருடன் லால் பாட்சா ராஜாவில் விநாயகரை தரிசனம் செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.